ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. பீதாம்பரம் கரவிராஜிதசங்கசக்ரம் கௌமோதகீ சரசிஜம் கருணாசமுத்ரம் ராதாசகாயமதிசுந்தரமந்தஹாசம் வாதாலயேஷமனிஷம் ஹிருதி பாவயாமி. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்தமாதவம். வந்தே நந்தவ்ரஜஸ்த்ரீணாம் பாதரேணுமபீக்ஷ்ணச்ச யாசாம் ஹரிகதோத்கீதம் புனாதிபுவனத்ரயம். கோமளம் கூஜயன் வேணும் ஷாமலோயம் குமாரகः வேதவேத்யம் பரம் பிரம்ம பாசதாம் புரதோ மம. யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः. ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनो यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. कृष्णाय वासुदेवाय कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். பாகவத பக்தர்களுக்கு அடியனுடைய அநேக கோடி நமஸ்காரம். போன காணொளியில் கபிலாவதாரம், நரநாராயண அவதாரம், தக்ஷயாகம் இதெல்லாம் பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்த காணொளியில் துருவச்சரிதம், பிருதுச்சரிதம், பிரச்சேதாச்சரிதம், ரிஷபச்சரிதம் இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து துருவச்சரிதத்தை பற்றி பாடுறார். உத்தானபாதனுபதேர்மனுநந்தனஸ்ய ஜாயா பபூவ சுருஷிர்நிதராமபீஷ்டா அன்யாசு நீதிரிதி பர்த்ருரநாத்ருதாசா த்வாமேவ நித்யமகதிச்சரணம் கதாபூத்.
சுவாயம்புவ மனுவோட மகள்களை பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ சுவாயம்புவ மனுவோட மகனான உத்தானபாதன் அவன் நல்லாட்சி பண்ணிட்டு வரான். அவனுக்கு சுனீதி சுருச்சின்னு ரெண்டு மனைவிகள். சுனீதியின் பிள்ளை துருவன், சுருச்சியின் பிள்ளை உத்தமன். இந்த அரசனுக்கு தன் ரெண்டாவது மனைவி மேலே தான் ரொம்ப பிரியமும். அதனால் முதல் மனைவியையும் அவள் பிள்ளையும் ஒதுக்கியே வச்சுருக்கான். அதனால் சுனீதி குருவாயூரப்பா உன்கிட்ட சரணாகதி பண்ணி பக்தியோடு இருந்தாளாமே. அங்கே பிதுः சுருச்சிபுத்திரகமுத்தமம் தம் திருஷ்ட்வா த்ருவः கில சுநீதிசுதோதிரோக்ஷ்யன் ஆசிக்ஷிபே கில சிசுஸ்து தராம் சுருச்யா துஸ்ஸந்த்யஜா கலு பவத்விமுகைரசூயா. ஒரு நாள் இந்த உத்தமன், உத்தானபாதனோட ரெண்டாவது மனைவியின் பிள்ளை, அவன் தன் தந்தையின் மடியில் உட்காந்துருக்க தந்தை அவனை கொஞ்சறத இந்த துருவன் பார்க்கறது. பார்த்தோடனே தானும் தன் தந்தையின் மடியில் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அவர் மடியில் உட்காந்துக்கிறது, தன்னையும் அவர் கொஞ்சணும் அப்படின்னு. அந்த அஞ்சு வயசு குழந்தை ஓடி வந்து உட்காருது. அப்போ பக்கத்தில் சுருசி இருந்ததுனால அரசன் பேசாமல் இருக்கான். இவன் என்ன பண்ணுறான், அந்த குழந்தைய கீழே பிடிச்சி தள்ளிட்டு நீ எல்லாம் உன் தந்தை மடியிலெல்லாம் உட்கார முடியாது அப்படிங்கிறான். நானும் அவருக்கு பிள்ளை தானே அப்படிங்கிறது அந்த குழந்தை. அவருக்கு பிள்ளையாக மட்டும் இருந்தால் போகாது, எனக்கு மகனாகவும் இருக்கணும் அப்படிங்கிறான். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ காட்டில் போய் உட்காந்து தவம் பண்ணு, வரம் வாங்கு, அடுத்த ஜென்மத்தில் எனக்கு மகனாக பிறந்தா அப்போ உட்காரலாம் அப்படிங்கிறான். குருவாயூரப்பா, உன்னோட பக்தையாக இருந்தால் ஒரு சின்ன குழந்தைகிட்ட இவ்வளோ குரூரமாக நடந்துப்பாளா அவ? ஆகர்ண்யசோபி பவத் அர்ச்சன நிச்சிதாத்மா மானீ நிரேத்ய நகராத் கில பஞ்சவர்ஷः சந்திருஷ்ட நாரத நிவேதித மந்திரமார்கः த்வாமாரராத தபசா மதுகானனாந்தே. இந்த துருவன் உடனே ஓடி வந்து தன் தாய்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி என்னை அப்பா மடியில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு. உடனே அவளும் இந்த சுருசியை நிந்திக்காமல் அவள் சொல்கிறா. அவள் சொல்கிறதும் சரிதான், உன் தந்தைக்கு பிரியமான வ மனைவி அவ, அவள் வயிற்றுல பிறந்தாதான் உன் தந்தை மடியில் நீ உட்காரலாம் அப்படின்னு சொல்லி நீ பெருமாளை பிரார்த்தனை பண்ணு அப்படிங்கிறான். சரி, நான் அப்போனா காட்டுக்கு போய் தவம் பண்ணுறேன் அப்படின்னு கிளம்பிடுறது இந்த குழந்தை. இந்த குழந்தை காட்டு பக்கம் போகிறத காவலாளிகள்லாம் பார்க்குறா. இந்த குழந்தை தனியாக காட்டு பக்கம் போகிறதையே அப்படின்னு பதைக்காமல், அரசனுக்கும் அரசிக்குமே அவனை பிடிக்காது, இவனை ஏன் நம்ம தடுக்கணும் அப்படின்னு பேசாமல் விட்டுடுறான். அப்போ அங்கே நாரதர் எதிர்க்க வந்தார். வந்துட்டு, குழந்தை நீ எங்கே போகிற காட்டுக்குள்ளே? நான் வந்து பெருமாளை நோக்கி தவம் பண்ண போகிறேன், வரம் கேட்க போகிறேன் அப்படிங்கிறது. காடு ரொம்ப பயங்கரமாக இருக்கும், வனவிலங்குகள்லாம் இருக்கும், முனிவர்கள் ரிஷிகள் எல்லாமே எவ்வளோ காலம் தவம் பண்ணால் கூட பெருமாளை நேராக பார்க்க முடியாதே அப்படிங்கிறார். நான் தவம் பண்ணால் பெருமாள் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறது. துருவன்னா தான் எடுத்த காரியத்தில் உறுதியாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். இவனோட மன உறுதியை பார்த்த உடனே வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார், தவம் பண்ணுற கிரமத்தையும் சொல்லித்தரார்.
तादे विषण्णहृदये नगरीं गधेन श्रीनारदेन परिसान्त्वितचित्तवृद्धौ पालस्त्वदर्पितमना क्रमवर्धितेन நித்யே கடோரதபசா கில பஞ்சமாசான். முதல் மாதம் மூணு நாளைக்கு ஒரு தடவை காட்டில் கிடைக்கிற பழங்களை மட்டும் சாப்பிட்றான். ரெண்டாவது மாதம் ஆறு நாளைக்கு ஒரு தடவை இலை தழைகளை சாப்பிட்றான். மூணாவது மாதம் ஒம்பது நாளைக்கு ஒரு தடவை வெறும் தண்ணீரை மட்டும் சாப்பிட்றது. நாலாவது மாதம் பன்னெண்டு நாளைக்கு ஒரு தடவை காற்றை மட்டும். அஞ்சாவது மாதம் நிர்ஜலமாக, பெருமாள் ஏன் இன்னும் வரல அப்படிங்கிறதுனால ஒரு காலை கீழே பூமியில் பதிச்சு இன்னொரு காலை மடித்து நிற்கிறது. இந்த எந்த கால் கீழே ஊனி இருக்கோ அந்த பக்கம் பூமி சாயறதான், நடுங்கிறதான் பூமி அப்படியே. இவனோட கடும் தவம் வந்து அக்னி ஜுவாலையாக தேவர்களெல்லாம் சுட்டரிக்கிறது. அவள்லாம் உடனே ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட ஓடி போய் வேண்டான். உடனே பெருமாள் துருவன் மனசுக்குள்ளே வந்துடுறார். அந்த திவ்ய சொரூபத்தை குழந்தை அனுபவிக்கிறது. அவன் கண்ணை திறந்து தன்னை பார்க்கணுமேனு பெருமாள் அவன் பக்கத்தில் கருடாரூடனா வரார். தாவத் தபோபல நிருஷ்வசிதே திகந்தே தேவாதிதஸ்த்வமுதயத் கருணாத்ர சேதாஹ த்வத்ரூபசித்ரசனிலீனமதே புரஸ்தாத் ஆவிர்பபூவித விபோ கருடாதிரூடஹ. ஏன் தோன்றினார்னு பாடுறார். பெருமாள் பிரபஞ்சம் முழுக்கையும் எங்கேயும் பரவி இருக்கார். வைகுண்டத்தில் மட்டும்தான் இருக்கார். யாராவது வேண்டினா அங்கேருந்து தான் வரணும்னு கிடையாது. எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறவர் இவன் பக்கத்தில் காட்சி தரார். சத்தம் கேட்டு கண்ணை திறந்து பார்க்குறான். கருடன் மேலே உட்காண்டிருக்கார் பெருமாள். இதை பார்த்த உடனே இந்த குழந்தை கண்ணை மூடின்றது. ஏன்னா தன்னோட ஆச்சாரியன் நார நாரதர் வந்து பெருமாள் வந்து நின்னதிர் கோலத்தில் தான் சேவை சாதிப்பார், திருவடி பதித்து நின்னதிர் கோலத்தில் சேவை சாதிப்பார்னு சொல்லியிருக்காராம். இவர் கருடன் மேலே உட்காண்ட்ருக்காருன்னு சொல்லிட்டு இவர் நான் நம்ம தவம் பண்ணி வேண்டின பெருமாள் இல்லைன்னு கண்ணை மூடின்றது. இந்த குழந்தை தன்னை பார்க்கணுன்னு அவன் உள்ளத்தில் இருந்த தன் உருவை மறைச்சிக்கிறார். உடனே இவ்வளோ நாழி தெரிஞ்ச பெருமாளை காணோமே அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்கறது. த்வத்தர்ஷன பிரமத பாரதரங்கிதம் தம் திருப்யாம் நிமக்னமிவ ரூபரசாயனே தே துஷ்டூஷமாணமவகம்ய கபோலதேசே சம்ஸ்பிருஷ்டவானசி தரேண ததாதரேண. குருவாயூரப்பா, அற்புதமான தரிசனத்தை குழந்தைக்கு காமிச்சியாமே. திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் பெருமாளை வர்ணிக்கிறார். முனிவர்கள் எல்லாம் வணங்குற அந்த திருவடி தங்கத்தால் ஒட்டியானம், பட்டு பீதாம்பரம், வக்ஷஸ்தலம், சதுர்புஜம், சங்கு சக்கரம், கதை கட்கம், சார்ங்கம், கஜேந்திரன் கொடுத்த தாமரை புஷ்பம், மகர கண்டிகை, கஸ்தூரி திலகம், கேசபாசம், கிரீடம் அப்படின்னு வந்தியாமே.
இது வரைக்கும் யாரை மனசுக்குள்ளே தரிசனம் பண்ணிட்டு இருந்தானோ அவரை நேர பார்த்துட்டான். சந்தோஷம் தாங்கலை, அவனுக்கு பேச்சே வரலையாம். கண்லேருந்து தார தாரையா ஜலம் வருது. பெருமாளை பார்த்த உடனே பார்த்த உடனே ஸ்தோத்திரம் பண்ணணும் இல்லையா? அந்த குழந்தை ரொம்ப வருத்தப்படுறது. அஞ்சு வயசு குழந்தை, எனக்கு எந்த ஸ்தோத்திரமும் தெரியாதே, உன்னை என்ன சொல்லி நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன் அப்படிங்கிறது. பெருமாள் கிட்ட வந்து தன் சங்கால அவன் கண்ணத்தை தடவை அவனுக்கு ஞானம் வந்து பெருமாளை முப்பத்தாறு ஸ்லோகங்களால் ஸ்தோத்திரம் பண்ணுறான். தேவர்களுக்காக பாற்கடலை கடைஞ்ச அமிர்தத்தை பெருமாள் கொடுத்தாரே, அதை அவள் வாயால் தானே சாப்பிட்டா. ஆனால் என் குருவாயூரப்பனை கண்ணாலையும் காதாலையும் கூட பருகலாங்கிறார். ராமாவதாரத்தும் போது லவகுஷர்கள் உன் சரிதத்தை உன் சபையில் பாடினப்போ அங்கே இருந்த மக்கள்லாம் உன் அழகை கண்ணால் பருகிண்டே காதால் எப்படி உன் சரித்திரத்தை அனுபவிச்சாலோ அதே மாதிரி அந்த குழந்தை உன் ரூபத்தை பார்த்து மயங்கிறது. அப்படியே உனக்கு என்ன வரம் வேணும்டா குழந்தை அப்படின்னு கேட்குறார் பெருமாள். இது வரைக்கும் நான் எந்த சொரூபத்தை அனுபவிச்சேனோ அந்த சொரூபத்தை எப்பவும் இங்கேயே இருந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறான். பெருமாளே அவனோட வைராக்கியத்தை பார்த்து அசந்து போயிடுறார். அவன் எதுக்கு தவம் பண்ணாங்கிறது பெருமாளுக்கு தெரியும். ஆனால் தகப்பன் மடியில் உட்கார்றதை விட பெரிய பதவியாக துருவ பதவியை கொடுக்க முடிவு பண்ணுறார். ஏன் வைகுண்ட பிராப்தி கொடுக்கலன்னா அப்புறம் எல்லாரும் இந்த மாதிரி சின்ன குழந்தையெல்லாம் பெருமாள்கிட்ட பக்தி பண்ணால் எங்கே வைகுண்டத்துக்கு கூட்டின்னு போயிடுவாரோன்னு யாருமே பக்தி பண்ண விடமாட்டாளாம் குழந்தையில. தாவத் விபோத விமலம் பிரணுவந்தமேனம் ஆபாஷதாஸ்வமவகம்ய ததீய பாவம் ராஜ்யம் சிரம் சமனுபூய பஜஸ்வ பூயः சர்வோத்தரம் துருவபதம் வினிவிருத்திஹீனம். குழந்தை, நீ திரும்ப உன் ராஜ்யத்துக்கு போ. உன் தந்தையும் சிறிய தாயாருமே வந்து உன்னை வரவேற்று ராஜ்யத்தை உனக்கு கொடுப்பா. முப்பத்தாறாயிரம் வருஷம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இதே இடத்துக்கு நீ வந்து தவம் பண்ணுவ. அப்போ உனக்கு நற்கதியை நான் கொடுக்குறேன். துருவ பதத்தை உனக்கு ஏற்படுத்தி துருவ பதம்னே நீ அங்கே இருப்ப அப்படின்னு சொன்னியாமே குருவாயூரப்பா. ஆமாங்கிறார் பெருமாள் உள்ளேந்து. அப்போ இந்த குழந்தை திருப்பி நாட்டுக்கு வந்த உடனே சிறிய தாயார் உட்பட எல்லாரும் வந்து வரவேற்கிறா. குழந்தை கண்ணில் தண்ணீர் அப்படியே. குழந்தை ஓடி போய் சிறிய தாயார் காலில் விழுந்து வணங்குறது. அவளுக்கு ரொம்ப கூச்சமாயிடுறது. தான் தானே இந்த குழந்தைய வந்து காட்டுக்கு போன்னு சொல்லி துரத்தி விட்டோம், இந்த குழந்தை வந்து என் காலில் விழறதே அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை எழுந்து சொல்கிறதான், தாயே நீர் மட்டும் அன்றைக்கி காட்டுக்கு போய் தவம் பண்ணு, அப்போ தான் என் வயிற்றுல பிறக்கலான்னு சொல்லலைன்னா நான் காட்டுக்கு போயிருப்பேனா, தவம் பண்ணியிருப்பேனா, அப்பேற்பட்ட பிரம்மஸ்வரூபத்தை சேவிச்சிருப்பேனா, என் கன்னத்தில் சங்கத்தால் அந்த பகவான் தடவை அவரை ஸ்தோத்திரம் பண்ணியிருப்பேனா, இதெல்லாம் உங்களால் தானே அப்படின்னு வணங்குறான். ராஜ்யத்தை ஆண்டுண்டு இருக்கிறப்போ அவன் தம்பியான உத்தமன் என்ன பண்ணுறான், காட்டுக்கு போய் குபேரனோட பிள்ளைகளான யக்ஷர்களோட சண்டை போடுறான். அதில் அவன் இறந்து போயிடுறான். இது தெரிஞ்ச உடனே அவனோட தாயார் என்ன பண்ணுறா, குழ அவள் பிள்ளையை தேடின்னு காட்டுக்குள்ளே போகிறான். அப்போ காட்டு தீ வர அதில் அவளும் விழுந்து மாண்டு போயிடுறான். துருவன் இதை கேள்விப்பட்ட உடனே யக்ஷர்களோட சண்டை போட குபேரன் வந்து தடுத்து துருவன் கிட்ட மன்னிப்பு கேட்குறார். யக்ஷேன தேவ நிஹதே புனருத்தமேஸ்மின் யக்ஷஸ்ய யுத்த நிரதோ விரதோ மனோக்த்யா சாந்தியா பிரசன்ன ஹிருதயா தனதாதுபேதாத் த்வத்பக்திமேவ சுத்ருடாம் அவருணோன் மகாத்மா. யுத்தத்தை நிறுத்தின உடனே குபேரன் ஏதாவது வரம் கேளு அப்படிங்கிறார். அதுக்கு அவன், குருவாயூரப்பா, உன் திருவடியில் எப்பவும் பக்தியோடு இருக்கணும்னு வரம் கேட்டானாமே. முப்பத்தாறாயிரம் வருஷம் கழித்து யமுனையில் தீர்த்தமாடி பெருமாள் சொன்ன மாதிரி மதுவனத்தில் வந்து தவம் பண்ணுறதுக்கு உட்கார்றான். உடனே விஷ்ணு தூதர்கள் அங்கேருந்து விமானத்தை எடுத்துன்னு வந்து உம்மை சகலவித மரியாதையோட சுவாமி அழைச்சின்னு வர சொன்னார் அப்படின்னு கூப்பிடுறா துருவனை. விமானத்தில் ஏற முடியல, கால் எட்டலை. அப்போது யமதர்மன் ஓடி வந்து என் தலை மேலே கால் வச்சு மேலே ஏறுங்கோ அப்படிங்கிறார். தபோபலத்தினால யமனே தன்னோட தலையை காட்டுறார். நமர் தமர் தலைகள் மீதுங்கிறார் ஆழ்வார். ஆனால் துருவன் முகம் வாடி இருக்கிறத பார்த்து அவன் ஏன்னு கேட்க, என் கஷ்ட காலத்துலெல்லாம் என் கூட இருந்த தாயாரை நற்கதி அடையர்ச்சியை விட்டுட்டு வந்துட்டேனே அப்படிங்கிறான். அந்தே பவத்புருஷநீத விமானயாதஹ மாத்ரா சமம் த்ருவபதே முதிதோ யமாஸ்தே ஏவம் ஸ்வப்ருத்ய ஜனபாலனலோலதீஸ்வம் வாதாலயாதிபநிருந்தி மமாமயௌகான். அப்போது அந்த விஷ்ணு தூதர்கள் சொல்கிறா, கொஞ்சம் முன்னாடி பாருங்கோ, உங்களுக்கே நற்கதி கொடுத்த பெருமாள் உம்மை பெற்ற தாயாருக்கு கொடுக்காம இருப்பாரா? தங்க விமானத்தில் உங்கள் தாயார் உமக்கு முன்னாடி போயின்னு இருக்கா பாருங்கோ அப்படின்னு காட்டுறா. பெரியாழ்வார் பாடுறார், பிச்சை புக்காகிலும் என்பிரான் திருநாமமே நச்சுமின் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள் அப்படின்னு. நாராயணன் தன் குழந்தைக்கு பேரை வச்சு அந்த நாராயண நாமத்தை சொல்லிகிட்டே இருக்கிற தாயார் எங்கேயாவது நரகத்துக்கு போவாளா அப்படின்னு கேட்குறார். இந்த துருவ சரிதத்தை யாரெல்லாம் கேட்டாலோ அவளுக்கெல்லாம் நற்கதி கிடைக்கும் அப்படின்னு பலஸ்துதியில் சொல்கிறார். அடுத்ததாக பிருது சக்கரவர்த்தியோட சரிதத்தை பற்றி பாடுறார். ஜாதஸ்ய துருவகுல ஏவ துங்க கீர்த்தேஹே அங்கஸ்ய வஜனினு சுதஸ்ஸவேன நாமா தத்தோஷ வ்யதிதமதிஸ்ஸ ராஜவர்யः த்வத்பாதே நிஹிதமனாவனம் கதோபூத்.
துருவ வம்சத்தில் அங்கன்னு ஒரு ராஜா, அவனுக்கு வேணன்னு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை வந்து எல்லாரையும் கொடுமைப்படுத்துகிறான், ரொம்ப பாவம் பண்ணுறான், ரிஷிகளெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். இந்த ராஜா ரொம்ப வருத்தப்படுறான், துருவ வம்சத்தில் வந்து இப்படி ஒருத்தனா அப்படின்னு. இப்படி வருத்தப்பட்டுட்டு குருவாயூரப்பா உன்னை தியானிக்கிறதுக்கோசரம் காட்டுக்கு போயிட்டானாமே, இப்போ நாடு அரசன் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு வேறு வழி இல்லாமல் வேணனை அரசராக்கிற அந்த முனிவர்கள்லாம். அப்போவாது திருந்துவானான்னு பார்க்கறதுக்கு. ஆனால் அவனும் ஆட்சி கைக்கு வந்ததும் இன்னும் கொடூரமானவனும் ஆயிடுறான். ஹிரண்யகசிபு மாதிரி நான் தான் கடவுள், இனிமேல் வேறு கடவுளே கிடையாது அப்படின்னு ஆரம்பிக்கிறான். முனிவர்கள்லாம் பார்த்தா, குருவாயூரப்பா உன்னையே யாரும் வணங்கக்கூடாதுன்னு சொன்னானாமே, அதனால் அந்த முனிவர்கள் அவனை சபிக்கிறான். அந்த சாபத்தினோட வெப்பம் தாங்காமல் அவன் இறந்தே போயிடுறான். வேறு யாரை அரசனாக்குறதுன்னு பார்க்குறான். அந்த வேணனோட தொடையை கடையிறான். அங்கேருந்து குருவாயூரப்பா உன்னோட அம்ச அவதாரமாக ஒரு மகன் உண்டானானமே. சில அவதாரங்கள் தான் பெருமாள் நேராக தானே எடுப்பார், கூர்ம, வாமன, வராகர், நரசிம்மர், ராமன், கிருஷ்ணன் அப்படின்னு. சில அவதாரங்களை நம்மள மாதிரி ஜீவாத்மாக்களுக்குள்ள தன் சக்தியை புகுத்துவாராம், அவளை வச்சு சில காரியங்களை பண்ணுறதுக்கு. பரசுராமரை வச்சு அகங்காரம் பிடிச்ச மன்னர்களெல்லாம் அழிச்சார். பலராமன் ஆதிசேஷனோட அவதாரம், அவருக்குள்ளேயும் தன் சக்தியை புகுத்தினார் அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? அதை மாதிரி தான் இந்த பிருதுவும். இந்த வேணன் பண்ண கொடுமையினால பூமி தேவி தானியங்கள் எல்லாம் மறைச்சி வச்சுட்டான். பசு மாதிரி மாறி ஓட ஆரம்பிக்கிறா. அப்போ இந்த பிருது சக்கரவர்த்தி அவளை மிரட்டி எந்தெந்த தேவதைகளுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் அவளை கண்ணுக்குட்டியை மாற்றி எடுத்துக்க வச்சாராம். அதனால் இந்த பூமிக்கு பிருத்வின்னு ஒரு பேர். அடுத்ததாக பிரச்சேதசால் பற்றி சொல்கிறார். இவா ஒரு ரிஷினோட பத்து பிள்ளைகள். இவா பத்து பேரும் நாராயண குலத்தில் உட்காந்து பெருமாளை நோக்கி வருண ஜபம் சொல்லி தபஸ் பண்ணுறா. அப்போ அங்கே வந்த ருத்ரன் அவளுக்கெலாம் ருத்ர கீதத்தை சொல்லி கொடுத்து அதை ஜபிக்க சொல்கிறார். இவாளும் அதை ஜபிக்க பெருமாள் அவளுக்கு காட்சி கொடுக்குறார். இவா தவத்தை முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா ஒரே காடாக இருக்குது. அந்த மரங்களை எல்லாம் எரித்த உடனே அந்த மரங்களின் தலைவன் தன்னோட பெண்ணை இவா பத்து பேருக்கும் மணம் முடிக்கிறார். இதைத்தான் கிருஷ்ணர் திரௌபதி அஞ்சு பேரை மணக்க மறுக்கும்போது முன் உதாரணமாக காட்டுறார். அடுத்து ரிஷபதேவனோட சரித்திரத்தை சொல்கிறார். பிரியவ்ரதஸ்ய பிரியபுத்திரபூதாத் ஆக்னீத்ர ராஜாத் உதிதோ ஹினாபிஹ த்வாம் திருஷ்ட்வா நிஷ்டதம் இஷ்டிமத்யே தவைவ துஷ்ட்யை கிருதயஜ்ஞகர்மா. ஸ்வாயம்புவ மனுவோட முதல் பிள்ளையான உத்தானபாதன் பற்றி நம்ம துருவ சரித்திரத்தில் பார்த்தோம் இல்லையா? இப்போ அவனோட ரெண்டாவது மகனான பிரியவிரதன் அவனோட வம்சத்தை பற்றி பார்க்குறோம். இந்த பிரியவிரதனுக்கு ஒரு பிள்ளை ஆக்னீந்திரன்னு, அவனுக்கு நாபின்னு ஒரு பிள்ளை. இந்த நாபி குழந்தை வேணும்னு சொல்லிட்டு குருவாயூரப்பா நீ திருப்தி அடைகிற மாதிரி ஒரு யாகம் பண்ணானாம். அப்படி யாகம் நடக்கும்போதே நீ அவனுக்கு காட்சி கொடுத்தியான்.
முனிவர்கள்லாம் உன்னை ஸ்தோத்திரம் பண்ணாலுமே நாபி உன்னை போலவே எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு உன்கிட்ட வரம் கேட்டானாம். அப்போது என் அம்ச அவதாரமாக நானே வந்து பிறக்கிறேன் அப்படின்னு சொன்னியாமே. அதாவது ஒரு சில குணங்களை மட்டும் ஒரு ஜீவாத்மாட்ட செலுத்தி அம்சாவதாரமாக ரிஷபதேவன்கிற பேரோடு பெருமாளே வந்து அவனுக்கு பிள்ளையாக பிறக்கிறார். இப்போது அந்த ரிஷபதேவனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகத்தை பண்ணிவிட்டு அந்த ராஜா வந்து காட்டுக்கு கிளம்புறான். அப்போ எல்லாரும் இந்த சின்ன பிள்ளைகிட்ட போய் ராஜ்யத்தை கொடுத்துட்டு போறியே அப்படின்னு கேட்ட உடனே அந்த ராஜா சொன்னான்னா, மூணு உலகத்தையும் தாங்குகிற பகவானோட அம்ச அவதாரம் இந்த ரிஷபன், அவனால் இந்த ராஜ்யத்தை ஆள முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போய் தவம் பண்ணி வைகுண்டத்துக்கே போயிட்டாராம். ரிஷபதேவன் நல்லாட்சி பண்ணுறதை பொறுக்காத இந்திரன் என்ன பண்ணுறான், மழையை கொடுக்காம தடுத்துடுறான். இவரே வந்து பெருமாளோட அம்சம் தானே, அதனால் இவரோட யோக பலத்தினால நல்லா மழையை பொழிய வைக்கிறார். ஜிதேந்திர தத்தாம் கமனீம் ஜெயந்தீம் அதோத்வஹன்னாத்மரதாசயோபி அஜீஜனஸ்தத்ர சதம் தனூஜான் ஏஷாம் ஷிதீச்சோ பரதோக்ரஜன்மா. உடனே இந்திரன் வந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜெயந்தின்னு ஒரு பெண்ணை வந்து இவருக்கு மணமுடிச்சு கொடுக்குறான். கர்மங்களை செய்யறதுக்கு மனைவி வேணுமே, அதனால் ரிஷபதேவரும் அந்த பெண்ணை மணந்து நூறு பிள்ளைகளை பெறார். ஆட்சியெல்லாம் நன்னா ஆண்டுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய முதல் பிள்ளையான பரதனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிவிட்டு இவர் காட்டுக்கு தவம் பண்ண போகிறார். இந்த பரதனால தான் நம்ம நாட்டுக்கு பாரத நாடுன்னே பேர் வந்தது. இதை தவிர புராணங்களில் மூணு பரதன் சொல்லப்படுறான். விஸ்வாமித்திரரோட மகளான சகுந்தலையை மணந்த துஷ்யந்த், அவருக்கு வ ரெண்டு பேருக்கும் பிறந்தது ஒரு பரதன். அடுத்தது ராமனோட தம்பியாக இருந்த பரதன். மூணாவதாக பரதநாட்டியத்தை கொடுத்த பரத ரிஷி அப்படின்னு ஒரு முனிவர், அவரோட பேரெல்லாம் பரதநாட்டியம்னே நம்ம இப்போ சொல்கிறோம். இதை கொடுத்துட்டு இந்த ரிஷபதேவன் வந்து காட்டுக்கு போய் தவம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போது இவரோட குடில் பக்கத்தில் ஒரு கர்ப்பவதியான மான் வந்து மேய்ஞ்சின்னு இருக்கு புல்லை. ஒரு புலி துரத்தின்னு வந்த உடனே நம்ம மான் பயந்து போய் தண்ணிக்குள்ளே விழுந்துடுறது. பயத்தில் அதை என்ன பண்ணுறது, ஒரு குட்டி மானை பிரசவிச்சுட்டு அந்த தண்ணியில் விழுந்து அந்த மான் இறந்து போயிடுறது. உடனே அந்த குட்டியை பார்த்து இவர் பரிதாபப்பட்டு அதை எடுத்து வளர்த்துன்னு வர்றார். தவம் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த மான் மேலே ரொம்ப பிரியம் வச்சதுனால கடைசியில் இறக்கும் தருவாயில் என்ன பண்ணுறாரு, அந்த மானையே நினச்சிட்டு நம்மளும் போயிட்டா இந்த மானை யார் பார்த்துப்பா அப்படின்னு அந்த மானையே நினச்சிட்டு இருந்ததுனால அடுத்த பிறவியில் மானாவே பிறக்கிறார். அதனால தான் சொல்கிறா, எப்போவுமே சாகும்போது எதா நினச்சிட்டு நம்ம இது பண்ணுறோமோ அதுவாக தான் பிறப்போம் அப்படின்னு. இவர் அடுத்த பிறவியில் மானா பிறக்கிறார். ஆனால் இவர் தவம் பண்ணியிருக்கார் இல்லையா, அந்த தவத்தினோட பலத்தினால இவருக்கு பெருமாளோட ஞாபகம் வந்து பெருமாளையே தியானிச்சுட்டு இருக்கார். அதனால் அடுத்த பிறவியில் ஜடபரதராக பிறந்து தவம் பண்ணி சிறந்த ஞானியாக இருந்து வைகுண்டம் போய் சேர்ந்துடுறார். இப்படி லோகத்தில் இருக்கிறவா எல்லாரோட தாபத்தையும் போக்குறாயே, என்னோட வாத நோயையும் போக்கக்கூடாதா குருவாயூரப்பா அப்படின்னு வேண்டுறார். இனி அடுத்த காணொளியில் அஜாமில சரிதம், தக்ஷ சரிதம், சித்திரகேது சரிதம் இதெல்லாம் பார்க்கலாம்.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.